வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை 23வது பாசுரம். மாரி மலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று அங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். போன பாடல்கள்ல பெண்கள் கண்ணனை புகழ்ந்தும் அவருடைய வீரதீர செயல்களை விளக்கமா எடுத்துரைத்து நப்பின்னையோட சேர்ந்து அந்த பாடல்களை பாடுவதாக ஆண்டாள் அமைச்சிருப்பான். இப்போ கண்ணன் துயில இருந்து எழுந்துட்டான். எழுந்து வெளியில வரல, ஆனா கண் விழிச்சு பார்த்து சொல்றான், என்னத்துக்கு நீங்க இப்படி என்னை எழுப்பிக்கிட்டே இருக்கிறீங்க, காரணம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருப்பான் போல. அதுக்கு பெண்கள், இப்ப நாங்க சொல்ல முடியாது, நாங்க சொல்ற மாதிரி நீ வந்து எங்ககிட்ட அந்த காரணத்தை கேளுன்னு சொல்வதாக ஆண்டாள் இந்த பாசுரத்தை அமைத்திருப்பாள். ரொம்ப அழகான வர்ணனையோட இதை ஆரம்பிச்சிருப்பா. மாரி மலை முழைஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து. ஒரு நல்ல மழைக்காலம், காட்டுல ஒரு நல்ல கம்பீரமான ஒரு வீரமான ஒரு சிங்கம் தூங்கிக்கிட்டு இருக்கு. குகையில தூங்கிட்டு இருக்கக்கூடிய சிங்கம் இப்ப விழிக்க வேண்டிய அந்த நேரம் தெரிஞ்சு எழுந்துருச்சான். அறிவுற்று விழிச்சுடணுங்கிற அந்த அறிவு வந்த உடனே விழிச்சுடுது. விழிச்சு அது விழிச்சு பாக்குற போது எப்படி இருக்கா பார்வை, தீ மாதிரி இருக்கா அதனுடைய கண்கள். அப்படி கண்ணை விரிச்சு பார்த்தோம்னா அது தீப்பொறி பறக்கிற மாதிரி அப்படி அந்த கோபத்தோடயுமே சிங்கம் முழிச்ச உடனே பசி எடுக்குமா. அந்த பார்வையில அது பார்த்துட்டு வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி அதனுடைய பிடரி மயில ஒரு சிரிப்பு சிலிப்பி அப்படியே திரும்பி சுத்திலும் பாக்குதான். சுத்தி பார்த்துட்டு ஒரு சோம்பல் முறிச்சு மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு அப்படி ஒரு சோம்பல் முறிச்சு அந்த பிடரி மயிரெல்லாம் அப்படியே சிலிர்த்து போற மாதிரி அப்படி எழுந்து நின்று சுத்தியும் பார்த்து ஒரு கர்ஜனை செய்து கம்பீரமா வருதான். புறப்பட்டு வேட்டையாட போகிற மாதிரி சிங்கம் குகையிலிருந்து தூக்கத்திலிருந்து விழித்து எழுந்து வரக்கூடிய காட்சிய எவ்வளவு அழகா கோதை நாச்சியார் நமக்கு ஆண்டாள் காட்சிப்படுத்துறா பாருங்க. ஒரு பெண்பால் கவிஞரான ஆண்டாள் அவ்வளவு சீக்கிரம் மலை குகைகளெல்லாம் போயிருப்பாளான்னு தெரியாது. ஆனால் ரொம்ப அழகா இந்த காட்சியை வர்ணிச்சிருப்பா. ஏன் இதை சொல்றா அப்படின்னா, அப்படி சிங்கத்தை போன்று கம்பீரமானவன் நம்முடைய கண்ணன். இன்னும் அவனை போடறாங்க, பூவை பூ கண்ணா வண்ணா, அதாவது பூவை போன்ற வண்ணத்தை உடையவனே, உன் கோவில் நின்று அங்கனே போந்தருளி கோப்புடைய. நீ உன்னுடைய கோவிலை விட்டு, உன்னுடைய அரண்மனையை விட்டு இந்த சிங்கம் மாதிரி வெளியில வந்து நாங்க இருக்கிற இடத்துல உனக்கு ஒரு சிம்மாசனத்தை அலங்கரிச்சு வச்சிருப்போம். சீரிய சிங்காசனத்திலிருந்து அந்த சிம்மாசனத்துல வந்து உட்கார்ந்து நாங்க எதுக்காக உன்னை தேடி வந்திருக்கிறோங்கிற அந்த செய்தியை சொல்றோம், அதுக்கான செயல்பாடை சொல்றோம், அதை நீ ஆராய்ந்து எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று கண்ணனிடம் சொல்வதாக ஆண்டாள் இந்த பாடலை அமைத்திருப்பார். மாரி மலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று அங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.